இந்த இடத்துல அடுப்பு வைக்கணும்னு எத்தனை நாள் ஆசை தெரியுமா? இப்போ தான் இந்த ஆசை நிறைவேறுச்சு. இப்படி அடுப்பை கட்டி அதுக்கு நேராக இந்த இது ஃபுல்லாக மாடு போட்டு நல்லா தினந்தோறும் கோலம் விட்டோன்னா என்ன அழகா இருக்கும்.
அக்கா, நீ இந்த இடத்துல அடுப்பு கட்டுறதுக்கு எனக்கு தான் ரொம்ப வசதி. ஏதாவது கறி மீன் ஆகணும்னா நேரா வாசம் என் வீட்டுக்கு நேரா சணல் அடிக்கும். அப்படியே ஒரே ஓட்டமா ஓடி வந்துருவேன்.
நானும் இந்த பித்தளை பொருளை தேய்ச்சி தேய்ச்சி வைக்கிறேன். இந்த தேய்ச்ச கொஞ்ச நேரம் தான் பளபளன்னு இருக்கு. அப்புறம் பார்த்தோன்னா கரையர்னு ஆயிடுது. என்னக்கா செய்ய? இந்த மண் எடுத்து போட்டு கொஞ்சம் தேய்மிடி, நல்லா இருக்கும்.
மண் எடுத்து போட்டு தேய்க்கிறதா? என்னக்கா நீ சொல்ற?
ஆமா சின்ன பொண்ணு, மண் எடுத்து போட்டு தேய்ச்சா பொருள் நல்லா பளபளன்னு இருக்கும்.
ஆமா, இந்த விளம்பரத்துல என்னென்னவோ காட்டுறாங்களா, அதெல்லாம் வாங்கி போட்டு தேய்ச்சா என்னடி?
எல்லாத்தையும் வாங்கி போட்டு தேய்ச்சி பார்த்தாச்சு. அதெல்லாம் விளம்பரத்துல தேய்ச்சி பளபளன்னு ஆக்கிறதோட சரி, நமக்கெல்லாம் சரிப்பட்டு வராது அதெல்லாம்.
அக்கா, எனக்கு ரொம்ப நல்லா ஒரு டவுட்டு.
என்ன சின்ன பொண்ணு, என்ன டவுட்டு?
எதுக்குக்கா பொங்கலுக்கு வந்து பொங்க வைக்கிறோம்? நம்ம பொங்க வைக்காம வேற எது பிரியாணி அது மாதிரி செய்யலாம்ல. பொங்க சொத்தை எதுக்கு ஆக்குறோம்?
என்ன ஒரு அறிவான கேள்வி. இந்த மாதிரி எனக்கு குறுக்கு புத்தி கேள்வியெல்லாம் உனக்கு மட்டும் தாண்டி வரும் சின்ன பொண்ணு. எதுக்குன்னா இந்த தை மாசத்துல அப்பமெல்லாம் அறுப்பறுத்து முத நெல்ல சாமிக்கு படைக்கணும். இது வெறும் சோறம் ஆக்காம நல்லா இனிப்பா தித்திப்பா இந்த மாதிரி பொங்க சோறம் ஆக்கி சாமிக்கு படைச்சா குடும்பம் நல்லா இருக்கும். அப்புறம் அப்பெல்லாம் பஞ்சமா இருக்கும் இல்லையா? பஞ்சம் முடிஞ்சு தை மாசி பங்குனியில தான் எதுவும் கொஞ்சம் நல்ல பனிக்காலெல்லாம் முடிஞ்சு அந்த சூரியன் உதிக்கும். அதுக்கு தான் சூரிய பகவானுக்கு.
வருஷம் வருஷம் பொங்கலுக்கு ஒரு வாரம் லீவ் விடுறாங்களோ இல்லையோ, மொதல் நாளும் பொங்க வச்சு ஒரு வாரத்துக்கும் அந்த பொங்க சோத்துக்கே கறி மீன் முட்டைன்னு எல்லாத்தையும் குழம்பு மட்டும்தான் மாறுதே தவிர, ஆனா சோறு பொங்க சோறு தான் எல்லா வீட்லயும்.
நானே இந்த வருஷம் பொங்க இங்க இந்த புது அடுப்புல தான் வைக்கலாம்னு இருக்கேன். குலதெய்வ கோயிலுக்கெல்லாம் போக முடியாது போல. ஆக்கா எப்பயாச்சும் ஒரு வாட்டி தானே போறோம், வந்து வச்சா என்ன? சரி, மாமாவோட தூரத்து சொந்தம் பங்காளி விட்டு சொந்தம் யாரும் சேர்த்து போயிட்டாங்களாம். ஆமா, எங்கேயே தானே சேர்த்துருக்காவ, அதுக்கு என்ன இருக்கு? மாமியா ஒத்துக்கணுமே. அவிய சொல்றதுதான் இந்த வீட்டுல எல்லாம். இந்த வருஷம் குலதெய்வ கோயிலுக்கு போய் பொங்க வைக்கலன்னா இதோட 3 வருஷம் தடைப்பட்டுரும். சொன்னா புரிஞ்சுக்கவா போறவ? அது சொன்னா புரிஞ்சுக்காது. சரி சரிக்கா, அதான் நல்ல நேரம் எப்போ இருக்குன்னு பார்க்கணும். பார்த்துட்டு தான் கோயிலுக்கு பொருளெல்லாம் எடுத்துட்டு போய் பொங்க வச்சு சாமியை கும்பிட்டுக்கிட்டு வரணும். இக்கா 3 பேர் இங்கே இருக்கீங்க, என்ன பண்றீங்க இங்க? ஆ இந்தா நான் புளியங்காய் பறிக்கிறேன், அவ பேன் பார்க்கறா, அவ மல்லாட்டு தோல் உரிக்கிறா. என்னக்கா
நீ கேட்ட கேள்விக்கு இப்படிதான் பதில் சொல்ல முடியும். காலையில ஆளையா காணுமா, எங்க போன துவக்கல?
சும்மா இரு சின்ன பொண்ணு. அக்கா, இன்னைக்கு ரேஷன் கடையில பொங்கல் பரிசு token தரவலாம் சொல்லிட்டு போலாம்னு வந்தேன். ஏட்டி, சும்மா உளறிக்கிட்டு நிக்காத போ. ரேஷன் கடையில பணம் உண்டா இல்லையான்னு கூட தெரியல, token வேற தரவல.
ஏக்கா, கரும்புக்கும் சக்கரைக்குமா டோக்கனா இருக்கும்க்கா.
இல்லக்கா 3000 பணம் தரவலாமே. சமாளம், இதை நான் நம்பணும். இந்த மாதம் ஜில்லுல பாக்கலையா? 5000 சொன்னவளாம். 5000லாம் போடக்கூடாது, 3000 தான் போடணும்னு இந்த இவியலுக்கும் இன்னொரு கட்சிக்காரங்களுக்கும் சண்டையா. அதனால இந்த மாச பணம் 1000 ரூபாயும் அப்புறம் பொங்க பரிசு 2000 சேர்த்து 3000 அக்கௌண்ட்ல போடுறாங்களாம். அதுக்கு தான் token தராவ. அக்கௌண்ட்ல போடுறதுக்கு token எதுக்குடி? அதெல்லாம் நமக்கு தெரியாது. என்னதுக்கு token தராவ? அக்கௌண்ட்ல போடுவாங்களோ கையில கொடுப்பாங்களோன்னு தெரியல. நம்ம ரேஷன் கடைக்காரரு இன்னைக்கு நம்ம ஊருக்கு தான் வாராராம்.
பரவாயில்ல, என்னைக்காவது வராரு.
சின்ன பொண்ணு, போன மாசம் இந்த மாதிரி தான் நான் போறப்பெல்லாம் பக்கத்தூரு பக்கத்தூருன்னு இந்த ஒரு நாள் கூட நம்ம ஊர்ல போடவே இல்லை.
அவர் இருக்கிற நேரமா போய் நீ வாங்கினாதான் அவர் உனக்கு கொடுப்பாரு. அவர் கடையை இழுத்து சாத்திட்டு அடுத்த ஊர்ல போட போற நேரத்துக்கு போனா உனக்கு எப்படி தருவாவ?
நான் வர என் ரேஷன் அட்டை எங்க வச்சுன்னு தெரியல, அதை போய் தேடி பாக்குறேன். அப்புறம் என்னக்கா எல்லாத்தையும் அப்படி அப்படியே எடுத்து வச்சுட்டு வாயேன், போய் வெள்ளமா வாங்கிட்டு வந்துடலாம். கூட்டம் வந்துச்சுன்னா வாங்க முடியாது. ஆமா ஆமா, நான் நீனு போட்டி போட்டுக்கிட்டு கிடப்பாளுவ வேற.
என்ன வசந்தி, உன் மாமியாளுக்கு ஒரு 3000, உனக்கு ஒரு 3000, அப்புறம் என்ன அஜால் குஜால் தான். இந்த வருஷம் பொங்கல் ஓஹோன்னு போவோம்.
சும்மா இருடியே.
நானும் என் காடுலேருந்து என் மாமியால தனியாக பிரிக்கலாம்னு பார்க்குறேன், பிரிக்க முடியலையே. என் மாமியாளுக்கு ஒரு காடு எனக்கு ஒரு காடு இருந்துச்சுன்னா இந்தா நானும் மாசம் மாசம் சக்கரை பயிறு அரிசின்னு எல்லாத்தையும் டப்புள் டப்புளாக வாங்குவேன்.
ஏன் சின்ன பொண்ணு, இந்த பேப்பர் போட ஒரு அண்ணன் வருவா, அவள அவியிட்ட பணம் கொடுத்த கார்டு வாங்கி தர மாட்டவ?
அக்கா இப்பெல்லாம் எல்லாரும் இந்த 1000 பணத்துக்காக காடு வாங்குறவனு யாருக்கும் காடு தர்றது இல்லையா.
அடி கூறுகட்ட கூமுட்டை, இப்ப கூட அங்க இங்கன்னு முகாம் போட்டு கார்டு எழுதி கொடுத்தவங்களுக்கெல்லாம் சீக்கிரத்துல கார்டை கொடுத்துட்டாவ. சும்மா கதையை அளக்குற பாரு கதைய.
என் வீட்டுக்காரர் ஒரே ஒரு பையன் இல்லை, அதனால என் மாமியில எங்களை விட்டு பிரிக்க முடியல.
என் வீட்டுல மட்டும்தான் 7-5 பிள்ளையா என் மாமியலுக்கு? மாமாவும் ஒரே ஒரு பிள்ளை தானடி.
ஏக்கா நீ எல்லாம் ஆரம்பத்துல எழுதி கொடுத்து வாங்கிட்ட, ஆனா என்னால எதுவும் பண்ண முடியலையே.
அதெல்லாம் பண்ற வெளில பண்ணா பண்ணலாம். சரி சீக்கிரம் எழுந்து வா, கார்டு போய் உன் மாமியா கிட்ட வாங்கிட்டு வா. 1000 பணம் உனக்கும் ஏறுதில்ல.
என் அக்கௌண்ட்டுக்கு தான் வருது, அதுதான் முன்னாடியே போய் என் அக்கௌண்ட்டுக்கு எழுதி வாங்கிட்டேனே
பரவாயில்ல, அந்த பொங்கல் காசு உனக்கு தான் வரும் ஆமாடி, 1000 காசு கூட தானே சேர்த்து போடுறதா சொன்னா, அப்ப உனக்கு தான் வரும்.
அப்படின்ற.
போய் அட்டையை எடுத்துக்கிட்டு வா. மாமியார் கிட்ட நான் தான் கைரேகை வைக்கணும்னு சொல்லிடு. என்ன?
ஆ சரிக்கா, அப்ப நான் சீக்கிரம் ஓடி போய் ரேஷன் அட்டையை தேடி எடுத்துக்கிட்டு ஓடி வந்துடுறேன் என்ன?
ஐயோ, நானும் அட்டை எங்க வச்சேன்னு தெரியலையே, போய் தேடுறதுக்கே ஒரு நாள் ஆயிடும் போல இருக்கு. ஏக்கா ஓடி போய் நானும் தேடி எடுத்துக்கிட்டு வாரேன். ஏண்டி மாசம் மாசம் பொருளை வாங்கிட்டு தான் அட்டையை கொண்டு ஒரு இடமா வச்சு அது பாட்டுக்கு இருக்க போகுது. வைக்கிற இடம் தெரியாம இப்படியே குடும்பம் நடத்துவாங்க?
நீ வேற ஏன்க்கா, என் வீடுன்னா வீடு அது புதைக்குழி மாதிரி இந்தா கொண்டு போய் வைக்கிறது 5 நிமிஷம் கழிச்சு எங்க தான் போகுதுன்னே தெரிய மாட்டேங்குது. புதையும் மறையிற மாதிரி மறையுது. அப்புறம் என்னைக்காவது ஒரு நாள் வேற ஏதாவது தேடும் போதுதான் நம்ம அன்னைக்கு தேடினது இன்னைக்கு கிடைக்குதுன்ற மாதிரி கையில கிடைக்குது. என்ன பண்றது நானு?
ஐயோ, உன் வீடு மட்டும் இல்லை சின்ன பொண்ணு, எல்லா வீட்லயும் அப்படித்தான். இந்த இங்க இப்படி வைக்கிற பொருள் அடுத்த நிமிஷம் பார்த்தா நமக்கு கைக்கு கிடைக்காது. ஆனா நம்ம கண்ணு முன்னாடியே தான் கிடக்கும். அது எப்படித்தான் நம்ம கண்ணுக்கு தெரியாம போகுமோ தெரியல. நம்மளுக்கு தேவைப்படும் பொழுது எதுவும் நமக்கு முன்னாடி வந்து கிடைக்கிறது கிடையாது. நம்மளை 10 முறை அலைய வச்சு ஊடையே தலைகீழ கொட்டி குப்பையாக்கின பிறகுதான் நமக்கு கிடைக்குது. அதுல அந்த பொருளுக்கு என்ன சந்தோஷமோ தெரியல. நம்மளை சுத்தி உள்ளவங்க தான் நம்மளை சிறப்படுத்தி பாக்குறாங்கன்னா நம்ம வைக்கிற பொருளும் நம்மளை அப்படியே தான் சிறப்படுத்துது. லட்சுமி, லைன்ல போய் சீக்கிரம் நில்லு, நாங்க பின்னாடியே வாரோம்.
ஆமாக்கா, முதல்ல போய் லைன் போட சொல்லு. உனக்கு பின்னாடி நானுடி.
என்ன பண்ண உனக்கு பின்னாடி நானு. என்ன வசந்தி, லட்சுமியை காணோம், நம்ம தான் முன்னாடி வந்திருக்கோம், எங்க போனா அவ? அவளுக்கு என்ன வேலை, திங்கிறது போறது திங்கிறது போறது. வர வழியில எங்கேயாவது வயிற்ற கலக்கிருக்கும், அதான் ஓரமா ஒதுங்கிருப்பா.
அவ ஒதுங்கிறது இருக்கட்டும், இந்த ரேஷன் கடைக்காரர் ஏன் இன்னும் வரல? நம்ம வந்தே 2 மணி நேரம் ஆக போகுது, இன்னும் அவர் ஆளை காணோம். எப்ப வர்றது, எப்ப token கொடுக்கறது?
ஆமாடி, வீட்டுல வர துணியெல்லாம் ஊறப்பட்டு அப்படியே கிடக்கு, சோறு குழம்பு ஆக்கல, என்னத்தை செய்யறது, இங்கேயே உட்காந்து கிடந்தா பொழுது போயிடும் போல இருக்கே. ஏக்கா டோக்கனுக்கே இப்படி உட்கார வைக்கிறவ, அப்ப பணம் பொருள் எல்லாம் கொடுக்குற அன்னைக்கு என்ன நிலைமை ஆகும்னு தெரியலையே. போன வருஷம் கொடுக்காததுக்கு இந்த வருஷம் ஓவரா பண்ணுவா போல இருக்கு. சரி, இன்னும் கொஞ்ச நேரம் உட்காந்து பாப்போம், வராம எங்க போயிடுவாவ?
இவ்வளவு நேரம் ஆனாலும் சரிக்கா, நம்ம 3 பேரும் தான் முதல்ல token வாங்கணும்.
ஆண்டி மொதல் token வாங்குறவங்களுக்கு எதுவும் கிஃப்ட்னு சொன்னாங்களா என்ன?
அதுக்குல்லடி, போன வருஷம் பொருள் எதுவும் கொடுக்கலையா, இந்த வருஷம் தானே கொடுக்குறவ. மொதல் token வாங்குறவங்கள போட்டோ எடுத்து போடுவாவ, அதுக்குத்தான்.
ஐயோ, அப்படி சொல்லியிருந்தா அழகா புது சேலையெல்லாம் கட்டிக்கிட்டு வந்திருப்பேன். இதெல்லாம் முன்னாடியே சொல்ல மாட்டேன் நீ. ஆமா, போட்டோ எடுத்து போட்டு விட்டாலும் பேசாம உட்காரடி. எப்போ வராருன்னு தெரியல. அவர் நல்ல நாளே கடையை திறக்க மாட்டாரு. token கொடுக்குற அன்னைக்கு வந்து கடையை திறப்பாரு. அவர் சாயங்காலம் 6 மணிக்கு வராரு, 7 மணிக்கு வராரோ. சரி, சும்மா உட்காந்துருக்கிறதுக்கு இப்படித்தான் முந்திய விரிச்சு படுப்போம். எனக்கு வேற ஒரு மாதிரி கிறக்கமா வருது. வெய்ய வேற என்ன இப்படி அடிக்குது. காலையிலேயே பனி அந்த கொட்டு கொட்டுது, மத்தியானத்துக்கு வெய்ய இந்த அடி அடிக்குது. இப்படியே போனா எல்லாரும் காய்ச்ச நோய் வந்து கால்ராவில் போக வேண்டியதான் போல இருக்கு. என்ன என்ன வாங்க சீக்கிரம். மலை இங்கேயே வந்து தாராவல டோக்கனு? ஆமா, வீடு வீடா வந்து தான் தாராவ. ஏன்? ஐயோ, அது தெரியாத நான் வேற சின்ன பொண்ணு வசந்தி எல்லாரையும் அங்க ரேஷன் கடைக்கு போங்கன்னு அனுப்பி வச்சுட்டேனே. என்ன ஊரை விட்டு அனுப்புனா இந்த இருக்கிற ரேஷன் கடைக்கு தானே வருவா அவ தெரிஞ்சுக்கிட்டு. ஐயோ, அதுக்கு இல்ல, வந்தா என்னையதான் வைவாதான் பயமா இருக்கு. மலை வேலுக்கு போகணும்னு போடாம மலை போன் போட்டு இங்க வர சொல்ல மலை. ஆமா, எப்ப நீ அவளை அங்க போ சொன்ன? காலையில சொன்ன. இப்ப மணி மத்தியானம் 3. இன்னமா அவிய அங்கேயே உக்காந்துருப்பாவ. நேரத்துக்கு வந்து இந்த சாப்பிட்டுட்டு கதையெல்லாம் பேசிக்கிட்டு படுத்து நீட்டு இருப்பாளவ. பேசாம ஈரு லட்சு. இப்ப பாரு, அவளுக்கு முட்டு கொடுக்கறதே வேலையா போச்சு உனக்கு. இல்லடி, போன் மட்டும் ஒண்ணு போடா, இங்க இருக்காவன்னு பாத்துக்கலாம். அவிய வீட்டுக்கு தானே போறவ ரேஷன் கார்டு token கொடுக்க. அப்புறம் என்ன, அவளுக்கு வேணும்னா அவிய வீட்டுக்கு போய் பார்த்து கொடுத்துக்கோ. பேசாம இரு. டோக்கனை வானமா வேலையை பார்த்தோம்னு இல்லாத அவங்க வாங்கல இவங்க வாங்கலன்னு போது சேவை பஞ்சுக்கிட்டு பண்ணிக்கிட்டு. வாங்கண்ணா, வாங்க வாங்க. இந்த மாசத்துக்கு பொருள் எல்லாம் எப்ப போடுவிய? உங்களுக்கு கொஞ்சம் நெருக்கத்திலேயே போடுங்கண்ணே.
அதெல்லாம் போடுவாங்கம்மா, போடுவாங்க. இருக்கிறது 4 வீடு தான். ஒவ்வொரு வீட்டுக்கும் 40 கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டியதா இருக்கு. அம்மா ரேஷன் கார்டு எடுத்துட்டு வா.
ஆ, இந்தாங்கண்ணே.
நீங்க தானம்மா இது? உங்க பேர் தானே உமா?
ஆ, நான் தான், அது நான் தான்.
சரி வாங்க, இங்க ஒரு கையெழுத்து போடுங்க வந்து.
என்ன இந்த பரிசு எப்போ கொடுப்பிய? பணம் வெறும் 3000 தானா?
அம்மா token கொடுக்கதே நீங்க வர சொல்லியிருக்காங்க. பணம் எவ்வளோ என்னென்ன கொடுப்பாங்கலாம் எனக்கு தெரியாதுமா.
என்ன நீங்க தானே எல்லாருக்கும் பொருள் வாங்கி கொடுக்குறீங்க. இந்த வீட்டு சேலைக்கு பதிலாக பட்டு சேலையா வாங்கி கொடுத்தா என்ன?
அம்மா பேசாம கையெழுத்து போடுமா, எனக்கு ஏற்கனவே நேரம் ஆயிடுச்சு, கணக்கு முடிக்கணுமா.
சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே, கோச்சுக்காதீங்க.
இதுல என்ன டைமிங் போட்டிருக்கோ அந்த டைமிங்ல வந்து தான் வாங்கணுமா, புரியுதா? காலையில வந்து நான் தான் முன்ன வந்தேன் எனக்கு கொடுங்கலாம் சண்டை பிடிச்சிக்கிட்டு நிக்க கூடாது.
இல்லைண்ணே இல்லைண்ணே, சரிங்கண்ணே.
அடுத்தாள் வாங்கம்மா.
போ போ, பட்டுன்னு வாங்க பட்டுன்னு வாங்க, டென்ஷனாக இருக்காரு, சீக்கிரம் கணக்கு முடிக்கணுமா. கடைக்காரண்ணே, இந்தா என் வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் 3 பேர் அங்கே ரேஷன் கடைக்கு வந்திருக்காளுவே.
அந்த எங்க இருக்க நாவி அங்க போய் என்னம்மா பண்றவ?
இல்லைண்ணே, token அங்கே கொடுக்குறாவன்னு அங்கே போயிட்டாவ.
என்ன எதுன்னு விசாரிக்காத முந்தி அடிச்சுக்கிட்டு போறது, எங்கேயாவது போகட்டும்.
வேலுக்கும் நானே token வாங்கி வைக்கட்டுமா?
அவங்கவுங்க கார்டுக்கு அவங்கவுங்க முகத்தை நேர்ல பார்த்துதாம்மா token தருவேன்.
அண்ணா, நாங்கள் என்ன அசலூர் அந்த ஊர் தானே, எங்களை உங்களுக்கு தெரியாதா? யாரும் இல்லை, நம்ம லட்சுமி சின்ன பொண்ணு அநேகதே.
யாரா இருந்தாலும் சரிம்மா, நேர்ல வந்து கையெழுத்து போட்டு டோக்கனை வாங்கட்டும். ரேஷன் கார்டு இருக்குல்ல இப்ப?
இல்லை, அவியாட்ட தான் இருக்கு.
இன்னைக்கு இல்லைன்னா என்ன, நாளைக்கு வந்து வாங்கிக்க சொல்லு.
ஆ சரிங்கண்ணே. டோக்கன்லாம் எதுவும் தீந்துராதுல்ல?
இவ்வளோ பேருக்கு இவ்வளோ token எண்ணி தாம்மா எடுத்துட்டு வந்திருக்கோம். அதெல்லாம் எதுவும் தீராதுமா.
ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
உங்க பேர் தான் லட்சுமியா?
ஆ நான் தான் நான் தான். ஆனால் இந்த இதில் இருக்கிற போட்டோ என் மாமியிலுக்கு போட்டோ.
குடும்ப தலைவி.
அதில் என் மாமி பேர் இருக்குண்ணே. 1000 காசுல ஆனால் நான் தான் வாங்குறேன்.
சரி சரி, யாரோ ஒருத்தவங்க கையெழுத்து போட்டு போங்கம்மா, token வாங்கிட்டு போங்கம்மா. போங்கம்மா, டோக்கனு பிடிங்கம்மா பிடிங்கம்மா, கிளம்புங்க கிளம்புமா. அம்மா அடுத்து யாரும்மா? வாமா சீக்கிரம், வேலை நிறைய இருக்குமா.
லட்சு நீ ஒரே ஒரு போட்டோ எடுத்து கூட லட்சம் token வாங்குற மாதிரி போட்டி ஆளை பாரு போ. அண்ணா, என் ரேஷன் கார்டு காணாம போயிடுச்சு.
காணாம போயிடுச்சா? என்னம்மா எப்படி மாசம் மாசம் பொருள் வாங்குறிய?
நான் போன மாதம் பொருளை வாங்கிட்டு எங்கேயோ வச்சுவிட்டேன்.
ரேஷன் கார்டு இல்லாம ஒன்றும் பண்ண முடியாதுமா.
இல்லை, ரேஷன் கார்டு நம்பர் தெரியும், போட்டா இருக்கு.
உங்க பேரு?
என் பேரு கீதா.
ராமசாமி பொண்டாட்டியா?
ஆமாண்ணே, ஆமாம் ஆமாம்.
இதோ உன் மாமியா தானே குடும்ப தலைவி, அவ தானே 1000 ரூபா காசு வாங்குறவ, கிட்ட தான் டோக்கனை கொடுக்க முடியும்.
ஆ, என் பேரு தானே இந்த கார்டில் இருக்கு, என்கிட்ட கொடுத்தா என்ன?
அம்மா உன் மாமியை தான் அவியகிட்ட token கொடுக்க சொன்னாவம்மா, உங்களை போய் வர சொல்லு.
என் மாமியா இல்லை, செத்து விட்டாங்க.
நேத்து என்கிட்ட வந்து சொன்னாங்களே, அதுக்குள்ள என்னாச்சு?
ஆ இந்த இன்னும் கொஞ்சம் நேரத்தில் செத்துருவாங்க. கிழவி என்ன ஒரு வில்லங்கமான வேலை பார்த்துருக்க பத்தியா?
அம்மா உங்க குடும்ப பிரச்சனை எனக்கு தேவையில்லம்மா, நீ போய் அவங்கள வர சொல்லு.
என்ன இப்ப எனக்கு கொடுக்க முடியவே முடியாதா? 1000 ரூபாய் காசு அந்த கிழவியை வாங்குது, அரிசி பொருளெல்லாம் அதையே வாங்கிக்கிட்டு அவிய மருமகிட்ட கொடுக்குது. எனக்கு என்னென்ன ஒண்ணுமே கொடுக்க மாட்டேங்குது. எனக்கு இப்பவே காடை பிடிச்சு கொடுங்கண்ணே.
ஏம்மா எங்கேயாவது எழுதி கொடுத்து நீ பிரிச்சுக்க வேண்டியதுதானம்மா.
எங்க இருந்தா பிரிக்க மாட்டேங்கிறா அவளை.
அப்ப என்கிட்ட வந்து ஏன் கேக்குற?
ரேஷன் கார்டு நீங்க தானே வச்சிருக்கீங்க? இருங்க இருங்க, சாயங்காலம் என் புருஷன் வரட்டும், அப்புறம் இருக்கு உங்களுக்கு கச்சேரி.
என்னவாது பண்ணுமா, போமா, எனக்கு வேலை இருக்கு போமா.
ச்சே, என்ன பண்றது இப்ப? 3000 போச்சு. எப்படி கிழவி ஏமாத்தி பணத்தை புடுக்கிறது? 3000 வாங்கி நல்லா அழகா மினுமினுன்னு பட்டு புடவை எடுத்து கட்டிக்கலாம்னு பார்த்தேன், இப்படி ஆயிடுச்சே. என்னடி இது, ஒரு தூக்கமே போட்டாச்சு. இன்னும் அந்த ரேஷன் கடைக்காரர் வரல. வசதி அவர் நம்பர் உங்ககிட்ட இருக்கா? போன போடு. எல்லாம் மணி 5 ஆக போகுது, இன்னும் என்ன செய்யறாரு? எங்க பாரு எங்க பாரு, இதோ வந்துட்டாரு. உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட பொறுப்பே கிடையாதா? கடை திறக்கும் பொழுது தானே தானே உங்க விருப்பத்துக்கு இந்த உங்களுக்கு எப்ப நேரம் கிடைக்குதோ அப்ப திறந்து பொருளை போடுகிறிய. உங்களுக்கு token கொடுக்கவும் இந்த மாதிரி பண்ணுவியே? என்னது கவர்மெண்ட் ஜாபோ தெரியல.
கடை முன்னாடி உட்காந்துக்கிட்டு என்னம்மா பண்றீங்க?
சோறு பொங்கி திங்கிறோம்.
என்ன நக்கலா?
கடைக்காரர பொங்கல் பரிசு token தரும்னு சொல்லிட்டு வர நேரமா இது?
நான் வர்ற நேரம் இருக்கட்டும், ஊரே பொங்கல் பரிசு token வாங்கின பிறகு நீங்க 3 பேரும் இங்கே உட்காந்து என்ன பண்றீங்க?
அது ஊரே பொங்கல் பரிசு token வாங்கிடுச்சா? யாரை கேட்டு நீங்க எங்களுக்கு முன்னாடி ஊருக்கு கொடுத்தீங்க?
யார கேட்கணும்?
எங்களை கேட்கணும்.
இங்க என்ன அவ்வளவு பெரிய ஆளா? உங்களை என்னத்துக்கு நான் கேட்கணும்? எட்டு சொல்லுங்கம்மா.
என்னது அவ்வளவு பெரிய ஆளா? எங்களங்காட்டியும் பெரிய ஆள் யார் இந்த ஊர்ல? சட்டப்படி எங்களுக்கு தானே மொத மொத எங்க வீடு தேடி வந்து token கொடுத்துருக்கணும். எப்படி நீங்க ஊருக்கே கொடுத்துட்டு எங்களை விட்டீங்க?
ஏமா ஊரே வீட்டுல இருந்து token வாங்கும்போது நீங்க வீட்டுல இல்லாம ஊரை சுத்திக்கிட்டு நின்னா நான் என்னம்மா பண்ண முடியும்? உங்க பின்னாடியே வந்து அவங்களுக்கு token கொடுக்க முடியும்? உங்களுக்கு வேணும்னா நீங்க தான் வாங்கிக்கணும். எனக்கு நேரம் ஆயிடுச்சு, நான் கிளம்பணும். எட்டு வருங்கம்மா.
அப்ப எங்களுக்கு டோக்கனு?
அதெல்லாம் இன்னைக்கு தர முடியாது. என் கணக்கு முடிஞ்சிருச்சு, இனிமே நாளைக்கு தான்.
என்னது, எங்களுக்கு டோக்கன் தர முடியாதா? ஓ, அந்த அளவுக்கு ஆயிடுச்சா? அப்போ எங்களை பார்த்தா அவ்வளவு இலக்கரமா போச்சு. ஓ, நம்ம டோக்கனை ஏமாத்தி இவர் என்னமோ பண்ண முடிவு பண்ணிட்டாருக்கா.
அதானே, எப்படி கணக்கு முடியும்? நாங்க தான் எங்க இருக்கோம்ல, எங்களை கேட்காம எதுக்கு கணக்கு முடிச்ச? எங்க வீட்ல token கொடுக்கல, நாங்க எங்க இருக்கோம்னு தேடி கண்டுபிடிச்சு கொடுக்க வேணாமா?
நீங்க எங்க இருக்கீங்களா என்னால தேடிக்கிட்டு இருக்க முடியாதுமா.
இது என்ன இது, கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம பதில் சொல்றாரு. சந்தி, எடுடி நம்ம ஆயுதத்தை.
என்னம்மா என்னம்மா மிரட்டுறீங்களா? மிரட்டுறீங்களா? இனிமே எங்க பொருள் வாங்க முடியாது பாத்துக்கோங்க. வாங்கம்மா, நாளைக்கு வந்து token வாங்குங்க.
என்னையா என்ன விரட்டி பேசுற? என்னமோ உங்க அப்பா வீட்டு காசு பணத்தை எடுத்து கொடுக்குற மாதிரி இல்ல பேசுற. கவர்மெண்ட் பணத்தை கொடுக்க தானே நீ இருக்க. எங்க இருந்தாலும் எப்ப இருந்தாலும் எங்களுக்கு தேவையான பொருளை கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு தானே நீ கவர்மெண்ட் உன்னை போட்டிருக்கே.
இப்ப எங்களுக்கு token கொடுக்க போறியா இல்லையா?
முடியாதுமா, முடியாது.
அப்பனே முடியாதாண்டி. அப்பனே இன்னைக்கு நம்ம 3 பேரும் token வாங்குறத ஊரே வந்து நின்று வேடிக்கை பார்க்கணும். என்ன ரெடி பண்ணிடலாமா?
இதுல என்னக்கா இருக்கு? இப்பவே ரெடி பண்ற? ஓடுறி போன சிஎமுக்கு.
எங்க வேணா போன் போடுங்க, யார் வராங்கன்னு பாக்கோம்.
ஓ, அந்த அளவுக்கு ஆயிடுச்சா? அக்கா செல் எடுத்து வீடியோ எடுக்கா இவரா.
token வாங்க வந்த மகளிரை தரக்குறைவாக பேசிய நியாய விலைக்கடைக்கார பணியாளர். எப்படி இருக்கு தலைப்பு?
சூப்பரா இருக்குடி.
ஐயோ, என் வேலைக்கு உல வச்சிருவீங்க போல இருக்கே. அம்மா ஏம்மா ஏம்மா, அதெல்லாம் எதுவும் சொல்ல வேணாம். இப்ப token கொடுத்து முடிச்சாச்சுன்னு கணக்கு முடிச்சிட்டோமா நானு.
எங்களை கேட்காம எப்படி கணக்கு முடிச்சிய? என்ன பண்ணுவீங்களோ தெரியாது. எங்க 3 பேருக்கும் இந்த இடத்துல டோக்கனை தரிய.
அதுவும் சும்மா கிடையாது. எங்களுக்கு token கொடுத்து எங்களை போட்டோ எடுத்து பேப்பர்ல போடணும், பேப்பர்ல.
இது என்னடா இது ரொம்ப போச்சு. ஏம்மா அதெல்லாம் எதுக்குமா செய்யணும்?
ஓட்டு போடுறோம்ல ஓட்டு, அதுக்கு தேன் ஓட்டு கேட்கற நீங்க மட்டும் தினந்தோறும் பேப்பர்ல 4 மூலைக்கு 40 இடத்துல கையை தூக்கிக்கிட்டு காலை தூக்கிக்கிட்டு வராங்கல்ல. ஓட்டு போடுற எங்களை என்னைக்காவது ஒரு நாள் எடுத்து போடுறீங்களா பேப்பர்ல? அப்படி போடுக்கா, அப்படி போடுக்கா.
நாங்களே காலையில இருந்து எப்படியாச்சும் நியூஸ் பேப்பர்ல எங்க பேரை போடுவீங்க, நாளைக்கு ஊருக்குள்ள பெருமையா காமிச்சுக்கலாம்னு நிலகால் மேல உட்காந்து கிடக்குறோம். உங்களுக்கு token தர முடியாதம்மா? token நீ குடுக்கறியா இல்ல கலெக்டரா வந்து குடுக்குற மாதிரி செய்யட்டுமா?
ஐயோ வேணாமா வேணாமா, ஒரு 5 நிமிஷம் இருங்கம்மா, token எடுத்து கொடுக்குறேன். token எல்லாம் தீர்ந்து போயிடுச்சு, உள்ள போய் தான் எடுக்கணும்.
பாங்க பாங்க. எப்படி? எப்படி
இக்கோ விஆர்சி ஃப்ரெண்ட்ஸ்னா என்ன சும்மாவா?
token உள்ள எடுக்கணும்னு இந்த பக்கம் எங்கே போறாரு?
இக்கா நமக்கு மாலை மரியாதைலாம் செய்யறதுக்கு போவாருக்கா.
ஆஹா ஆஹா, அப்படியா? சூப்பர் சூப்பர். அக்கா நம்மளதான் நியூஸ் பேப்பர்காரங்க வீடியோ எடுப்பாங்கல்ல, அப்புறம் எதுக்கு செல்லுல எடுத்துக்கிட்டு செல்ல நிப்பாட்டிட்டுமா?
இல்லடி, அக்கா token வாங்கும்போது நீ போட்டோ எடு, நீ வாங்கும்போது நான் எடுக்கிறேன், நான் வாங்கும்போது நீங்க எடுங்க.
வாங்கம்மா, 3 பேரும் வந்து நில்லுங்கம்மா. மேடம் ஒரு போட்டோ ஒன்று எடுத்து கொடுக்குறீங்களா?
யாருதே?
இந்தா தாராளமா எடுத்தா போச்சு. ஐயோ போலீஸே. வணக்கம் மேடம், வணக்கம் வணக்கம். குட் மார்னிங், குட் நைட், வணக்கம் வணக்கம்.
இவங்க தான் மேடம். நான் வீடு வீடா பொங்கல் பரிசு token கொடுக்க போனா இவங்க வீட்டுல இல்லாம ஊரை சுத்திக்கிட்டு இங்க ரேஷன் கடையில வந்து நியூஸ் பேப்பர்ல எங்களை போட்டோ எடுத்து போட்டாதான் நாங்க token வாங்குவோம்னு ரொம்ப சட்டம் பேசுறாங்க மேடம். என்னன்னு கேளுங்க.
என்னம்மா என்ன? மேடம் இல்ல மேடம், நாங்க token வாங்க தான் வந்தோம்.
அண்ணன் எதுக்கு வீட்டுக்கு வந்து சிரமப்படணும்னு நாங்களே நேரா வந்துவிட்டோம் மேடம். இல்லை இல்லை, பிரச்சனை இல்லை. அங்கே அண்ணனும் நாங்களும் கூட பிறக்காத அண்ணன் தங்கச்சி மாதிரி மேடம். நீங்க போங்க, நாங்க பாத்துக்கிறோம். ஏதாச்சும் அசம்பாவிதம் நடந்ததுன்னு கேள்விப்பட்டா மூணு பேரை தூக்கி உள்ள வச்சிட பார்த்துக்கோங்க. இல்லைங்க மேடம், போங்க போங்க.
என்னம்மா என்ன சில போட்டுடலாமா?
பைப்பில் கோத்து விட்டா வேடிக்கை பார்க்கறேன்.
நீ என்ன எங்களை நியூஸ்ல போடுறது? ஒழுங்கா வேலை செய்ய மாட்டேங்கிற, ரேஷன் கடையை திறக்கவே மாட்டேங்கிறேன்னு உன்னையும் நாங்க நியூஸ்ல போட்டு விடுறோம். நீ சொல்றது நடக்குதா நாங்க சொல்றது நடக்குதுன்னு பார்க்கலாம்.
ஐயோ ஏம்மா ஏம்மா, அப்படியெல்லாம் பண்ணாதீங்கம்மா. எம்மா.
அப்படியெல்லாம் பண்ணக்கூடாதுதானே? அப்ப கொடு எல்லா டோக்கனையும். எல்லாரோட கரும்பிஞ்ச கறியும் நாங்களே வாங்கி சேல்ஸ் பண்ணிக்கிறோம்.